யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட 18 வயது இளைஞன் வெளிவந்த காரணம். வீட்டிற்குள் வைத்து தாயும் மகனும் படுகொலை, தொடரும் விசாரணைகள். அமைச்சர் சந்திரசேகருக்கு வலுக்கும் எதிர்ப்பு, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. நாயைப் போல சுட்டு வீதியில் வீசப்பட்ட ஊடகவியலாளர், அதை கேட்டு மகிழ்ந்தார் mahinda ராஜபக்ஷ. தந்தையின் வெளியேற்றம் தொடர்பில் மகன் நாமல் ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள பதிவு. கொழும்பிலிருந்து வெளியேற்றம், mahinda வின் மனைவி கூறியது என்ன? கோட்டாபயவிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், அனுர அரசுக்கு முன்னாள் அமைச்சர் கருத்து. மல்லாவியில் கைது செய்யப்பட்ட இராணுவ அதிகாரியிடமிருந்து வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் சாணக்கியனுக்கு பதிலடி. யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியில் கஞ்சா கலந்த மாவாவுடன் 18 வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது 10 கிராம் 670 மில்லிகிராம் கஞ்சா கலந்த மாவா மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட காவல்துறை போதை தடுப்பு பிரிவால் நேற்றைய தினம் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. விசாரணையின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரந்தனிய காவல் பிரிவின் கொட்டாவ பகுதியில் தாயும் மகனும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். வீட்டுக்குள் இருந்தபோது இந்த கொலை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்கள் 75 வயதுடைய பெண் மற்றும் 25 வயதுடைய இளைஞர் ஆவார். குறித்த இளைஞன் பாடசாலை பிள்ளைகளை ஏற்றிச் செல்லும் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் என்று கூறப்படுகிறது. எனினும் கொலைக்கான காரணம் அல்லது கொலையை யார் செய்தார்கள் என்பது தொடர்பில் இன்னும் தெரியவில்லை. இந்த சம்பவம் குறித்து கரந்தனிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய கடல் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் கடலட்டை பண்ணையை யாழில் விரிவுபடுத்தப் போவதாக அறிவித்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கு எதிராக மீனவ மக்களை ஒன்று திரட்டி போராடுவதற்கு தயங்க மாட்டோம் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராஜா தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு மக்களின் போனஸ் ஆசனத்தில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன் மீது மீனவ மக்கள் நம்பிக்கை வைத்தனர். ஏனென்றால் கடந்த காலங்களில் கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா கடலட்டை பண்ணைகளை விரிவுபடுத்திய போது அதற்கு எதிராக மீனவ மக்களுடன் இணைந்து குரல் கொடுத்தவர் தற்போதைய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். ஆனால் தற்போது அமைச்சராகிய நிலையில் எல்லாவற்றையும் மறந்து சீனாவின் பிரதிநிதியாக சீன நாட்டின் விருப்பங்களை தமிழர் பகுதிகளில் நிறைவேற்றுபவராக அவர் மாறத் தொடங்கியுள்ளார். அவர் ஒரு காணொலியில் தெரிவிக்கையில், அட்டைப்பண்ணை எல்லோருக்கும் தருகிறோம், கவலைப்படாதீர்கள் என்று கூறுகிறார். அதன்பின் தெரிவிக்கின்றார், நீங்கள் 1.5 ஏக்கர் பிடியுங்கள், அரை ஏக்கருக்கு காசு கட்டினால் போதும் என்கிறார். இது ஊழலை ஊக்குவிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே நான் பார்க்கிறேன். கடந்த காலங்களில் டக்ளஸ் தேவானந்தா மீனவர்களின் விருப்பங்களுக்கு மாறாக அட்டைப்பணியை ஊக்குவித்ததால் இன்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்திருக்கிறார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு நாம் ஒன்றை கூறுகின்றோம். மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் சீனாவின் நிகழ்ச்சி நிரலில் நீங்கள் செயற்படுவீர்களானால் உங்களுக்கு எதிராக மீனவ மக்களை ஒன்று திரட்டி போராட தயங்க மாட்டோம் என அவர் தெரிவித்தார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க மாட்டைச் சுடும் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்கு பலதரப்பட்ட காரணங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. தென்னிலங்கை இராணுவ தரப்பிடம் இந்த கொலையை செய்யவில்லை என்ற அடிப்படையில் வேறு ஒரு தரப்பினர் இதை செய்தார்கள் என்று வெளிக்காட்ட இந்த துப்பாக்கியால் அவர் சுடப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் தங்களுக்கு எதிராக யாராவது குரல் எழுப்பினால் மிருகத்தை கொல்வதைப் போல கொன்று புதைத்து விடுவோம் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தரப்பு மக்களுக்கு விடுத்த எச்சரிக்கையாக லசந்த விக்ரமதுங்க அந்த துப்பாக்கியால் படுகொலை செய்யப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை மட்டுமன்றி அவருடைய படுகொலை சம்பவத்தின் விசாரணைகளும் மிகவும் விசித்திரமாகவும் அநீதியின் உச்சத்திலும் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் எந்தவொரு அநீதிக்கும் இலங்கையில் நீதி கிடைக்காது என்பதை லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சம்பவம் நினைவூட்டி வருவதாகவும் பலதரப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. mahinda ராஜபக்ஷ விஜயராமவில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு விடைபெறுவது குறித்து முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ எஸ் கணக்கில் ஒரு குறிப்பை பதிவிட்டுள்ளார். தனது தந்தை எல்லாம் தொடங்கிய இடத்துக்கு திரும்பிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். உண்மையான பலம் பதவிகள் அல்லது சலுகைகளில் இருந்து அல்ல, மக்களுடைய அன்பில் இருந்து வருகிறதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ நேற்று விஜயராமில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்துக்கு வருகை தந்தார். ஜனாதிபதிகளின் உரிமைகள் ரத்து செய்தல் சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டிய பின்னர் இது நடைபெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ இன்று வரை உத்தியோகபூர்வ இல்லத்தில் பயன்படுத்தியிருந்தார். ஆனால் நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்தின்படி அவருக்கு அந்த சலுகை இழக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ நேற்று விஜயராமவின் இல்லத்திலிருந்து தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு புறப்பட்ட போது சிரந்தி ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை தெரிவித்தார். ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளித்த போது சிரந்தி ராஜபக்ஷ இவ்வாறு கருத்து வெளியிட்டார். தயவு செய்து ஊடகங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டபோது, நான் வழக்கமாக பேசுவது இல்லை, நான் அரசியல் செய்வதும் இல்லை, நான் வேலை செய்கிறேன், எனக்கு எதுவும் சொல்ல முடியாது என சிரந்தி கூறினார். பின்னர் ஊடகவியலாளர்கள் அரசாங்கத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டபோது, நான் அவர்களை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன், நான் அரசியல் செய்வதில்லை என்று அவர் தெரிவித்தார். நீங்கள் சோகமாக இருக்கிறீர்களா மேடம் என்று கேட்டபோது mahindaவின் மனைவி அதற்கு இல்லை என்று பதிலளித்துள்ளார். பாதாள உலக குழு செயற்பாடுகளை இல்லாது ஒழிப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என முன்னாள் அமைச்சர் SP Dissanayake தெரிவித்தார். கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய காலப்பகுதியில் அவர் பாதாள உலக குழு செயற்பாடுகள் மற்றும் போதைப்பொருள் முற்றுமுழுதாக இல்லாதொழித்தார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழு படுகொலைகளை இல்லாதொழிப்பது எவ்வாறு என்பதை கோட்டாபய நாட்டுக்கு செய்து காட்டினார் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். மிகவும் கடுமையான முறையில் அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார் என்று அவர் எவ்வாறு இதை செய்தார் என்பது குறித்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
போர், பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் என்பவற்றை இல்லாதொழிப்பதில் கோட்டாபய சிறந்த தலைவர் என்றும் அவர் தெரிவித்தார். எனினும் கோட்டாபய ராஜபக்ஷ இந்த நாட்டில் மிக தோல்வியடைந்த ஒரு ஜனாதிபதி என்றும் அவர் நாட்டை சாப்பிட்டார் எனவும் SP Dissanayake குறிப்பிட்டார். சமீபத்தில் இந்தோனேசிய தலைநகர் யகார்தாவில் வைத்து கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கமாண்டோ சலிந்தவுக்கு T56 ரக தோட்டாக்களை விற்றதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட லெப்டினன்ட் கேர்னலிடமிருந்து பல குற்றவியல் விஷயங்கள் வெளிவந்துள்ளன. முல்லைத்தீவு மல்லாவி பாலிநகர் இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றிய போது மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் ஒரு பாதாள உலக குழுவுக்கு T60 T56 ரக தோட்டாக்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டார். மேலும் விசாரித்ததில் கமாண்டோ சலிந்து தனக்கு 1.5 கோடி ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்து LMG துப்பாக்கியை கோரியதாக அவர் தெரிவித்தார். இருப்பினும் லெப்டினன்ட் கேர்னல் அதை வழங்க முடியாது என்றும் கமாண்டோ சலிந்த தன்னிடம் 2 கிளைமோர் குண்டுகளை வழங்குமாறு கூறியதாக தெரிவித்தார். பல்வேறு காரணங்களுக்காக இராணுவ சேவையிலிருந்து நீக்கப்பட்ட மற்றும் தலைமறைவான உறுப்பினர்களின் விவரங்களை இந்த இராணுவ அதிகாரி கமாண்டோ சலிந்தவுக்கு வழங்கியதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் அவர்களை ஒன்றிணைத்து ஒரு தனிக்குழுவை உருவாக்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த இராணுவ அதிகாரி 2 கிளைமோர் குண்டுகளையும் குற்றவியல் கும்பல் உறுப்பினர்களுக்கு வழங்கியதாக பாதுகாப்பு படையினரிடையே சில சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்த இராணுவ அதிகாரி அதிக அளவில் குடிப்பழக்கம் கொண்டவர் என்றும் அடிக்கடி இரவு விடுதிகளுக்கு செல்வது வழக்கம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்தும் தேதியை நிச்சயம் தெரிவிக்க முடியாது என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மாகாண சபை தேர்தலை எப்போது நடத்த தீர்மானித்துள்ளீர்கள் என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சரிடம் கேள்வியை எழுப்பியிருந்தார். இதன் பொழுது சாணக்கியனுக்கு பதில் வழங்கிய அமைச்சர் சந்தன அபேசேகர, மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். இருப்பினும் தேர்தலை நடத்தும் திகதி நிச்சயம் குறிப்பிட முடியாது. மக்கள் பிரதிநிதிகளின்றி மாகாண சபைகளை தொடர்ந்து நிர்வகிக்கும் நிலைப்பாட்டில் அரசாங்கம் இல்லை. பழைய தேர்தலில் தேர்தலை நடத்த முடியாது. புதிய தேர்தல் முறையில் தேர்தலை நடத்துவதில் சிக்கல் காணப்படுகிறது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டிய அவசியம் இருக்கிறது. சட்ட சிக்கலுக்கு தீர்வு கண்ட பின்னர் தாமதமின்றி மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்துவோம். தேர்தலை பிற்போடும் நோக்கம் எமக்கு கிடையாது என அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.